நமஸ்தே, வணக்கம். இன்றைய பதிவில் நாம் கோரா காகஸ் தா ஏ மன் மேரா, கோரா காகஸ் தா ஏ மன் மேரா, லிக் தியா நாம் இஸ் பே தேரா பாடவிருக்கின்றோம். அதன் பொருளையும் அறிந்து கொள்ளவிருக்கின்றோம். கோரா காகஸ் தா ஏ மன் மேரா, लिख दिया नाम इस पे तेरा, सुना आंगन था जीवन मेरा, बस गया प्यार इस पे तेरा। सुना आंगन था जीवन मेरा, बस गया प्यार जिसमें तेरा। टूट न जाए सपने मैं डरता हूँ, निस दिन सपनों में देखा करता हूँ। टूट न जाए सपने मैं डरता हूँ, निस दिन सपनों में देखा करता हूँ। नैना खजरा रे मतवारे ये इशारे, खाली दर्पण था ये मन मेरा, रच गया रूप इस पे तेरा। कोरा कागज था ये मन मेरा, लिख लिया नाम इस पे तेरा। चैन गवाया मैंने निंदिया गवाई, सारी सारी रात जागूं दूं मैं दुहाई। आ चैन गवाया मैंने निंदिया गवाई, सारी सारी रात जागूं दूं मैं दुहाई। कहूँ क्या मैं आगे नेहा लागे जी न लागे, कोई दुश्मन था ये मन मेरा, बस गया मीत जाके तेरा। कोरा कागज था ये मन मेरा, लिख दिया नाम इस पे तेरा।
बागों में फूलों के खिलने से पहले, तेरे मेरे नैनों के मिलने से पहले, आ बागों में फूलों के खिलने से पहले, तेरे मेरे नैनों के मिलने से पहले, कहाँ थी ये बातें मुलाकातें ऐसी रातें, टूटा तारा था ये मन मेरा, बन गया चांद होके तेरा। कोरा कागज था ये मन मेरा, लिख लिया नाम इस पे तेरा। कोरा कागज था ये मन मेरा, लिख लिया नाम इस पे तेरा। பாடல் உங்களுக்கு பிடித்திருக்கின்றதா? சரி, இந்த பாடல் எந்த படத்தில் வந்தது தெரியுமா? ஆராதனா. ஆராதனா என்ற படத்தில் வந்த பாடல் இது. ஆராதனா என்றால் பூஜை செய்தல், ஆராதனை செய்தல் என்பது பொருள். மிகவும் அற்புதமான படம். அந்த காலத்தில் சக்கை போடு போட்ட படம் இது. சரி, இப்பொழுது இந்த பாடலின் பொருளை பார்க்கலாமா? இந்த பாடல் இருவர் காதல் வயம் கொண்ட இருவர்களது உள்ளத்தை பற்றி மிகவும் அற்புதமாக வர்ணிக்கும் பாடல். லதா மங்கேஷ்கரும் கிஷோர் குமாரும் சேர்ந்து பாடும் பாடல். இருவரும் ஒருவர் பின் ஒருவர் இப்படி இருந்தது, என் மனம் இப்படி இருந்தது, நான் ஆனந்தமானேன், நீ வந்ததனால் என் மனம் நீயே ஆக்கிரமித்து கொண்டு விட்டாய், என் மனம் முழுவதும் நீயாகவே இருக்கின்றாய், நீ வருவதற்கு முன்னால் இதெல்லாம் நான் நினைத்தேனா, இப்படியெல்லாம் நாங்கள் பேசினோமா, எதுவும் இல்லை, நீ வந்த பிறகு வாழ்க்கையே மாறிவிட்டது என்பது போன்ற அர்த்தத்தை கொடுக்கும் பாடல் இது. வாருங்கள், ஒரு ஒரு வரியாக இதன் பொருளை அறிந்து கொள்ளலாம். கோரா காகஸ் தா ये मन मेरा, लिख दिया नाम इस पे तेरा. கோரா காகஸ் என்றால் வெற்று காகிதம், ஒன்றுமே எழுதப்படாத வெள்ளை காகிதமாக இருந்தது. மன் மேரா எனது மனம். லிக்தியா நாம் இஸ்பே தேரா. லிக்தியா என்றால் எழுதிவிட்டேன். நாம் இஸ்பே தேரா, இஸ்பே என்பது இஸ்பர் என்பதன் திரிபு. இஸ்பே இஸ்பர், நாம் தேரா உன்னுடைய பெயரை நான் எழுதிவிட்டேன். இதுவரையில் எதையுமே நினைக்காமல் இருந்தேன், உன்னை பார்த்தேன், உனது பெயர் என் மனதில் பதிந்து விட்டது.
சுனாங்கன் தா ஜீவன் மேரா பஸ் கயா பியார் ஜிஸ்மே தேரா. இந்த முதல் பத்தி ஆரம்பிக்கும் பொழுது ஆண் பாடுவதாக வருகின்றது, Kishore Kumar பாடுவார். இப்பொழுது சூனா ஆங்கன் தா ஜீவன் மேரா என்பதை லதா மங்கேஷ்கர் பாடுவார், பெண் பாடுவதாக அமைந்திருக்கின்றது. இந்த படத்தில் ராஜேஷ் கண்ணா மற்றும் ஷர்மிளா டாகூர் நடித்திருப்பார்கள். ராஜேஷ் கண்ணாவிற்கு Kishore Kumar பாடியிருப்பார், ஷர்மிளா டாகூருக்கு லதா மங்கேஷ்கர் பாடியிருப்பார். அந்த காட்சியே மிகவும் அற்புதமாக இருக்கும். சுனாங்கன் தா ஜீவன் மேரா பஸ் கயா பியார் ஜிஸ்மே தேரா. இந்த இரண்டு வரிகளை லதா மங்கேஷ்கர் ஷர்மிளா டாகூருக்காக பாடுவார். சூனா ஆங்கன் தா என்றால் வெறுமை முற்றமாக இருந்தது, வெறும் காலியான இடமாக இருந்தது என்னுடைய வீடு, அதில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தது, புல் பூண்டு ஒன்றுமே இல்லை. பசுகையா பியார் ஜிஸ்மே தேரா, அன்பு என்ற உனது செடி இருக்கின்றது, அன்பு என்ற செடி நீ வந்தவுடன் அன்பு என்ற செடியை நட்டுவிட்டேன், அது நன்றாக வளர்ந்து விட்டது. பசுகையா பியார் ஜிஸ்மே, பஸ்கயா என்றால் அமைந்து விட்டது, இருந்து விட்டது என்பது பொருள். வெறுமையாக இருந்த ஒரு இடத்தில் ஒரு அன்பு என்ற ஒரு செடி மலர்ந்து விட்டது. பஸ்கயா பியார் ஜிஸ்மே தேரா, ஜிஸ்மே என்றால் எதில், அதாவது வெறுமையாக இருந்த இடம் ஒன்றில் உனது அன்பு வளர்ந்து விட்டது, வசிக்க துவங்கி விட்டது என்பது இந்த இரண்டு வரிகளின் பொருளாகும். அடுத்து டூட் ந ஜாயே சப்னே मैं डरता हूँ, निस दिन सपनों में देखा करता हूँ, नैना कजरा रे मतवारे इशारे, खाली दर्पण था ये मन मेरा, रच गया रूप इस पे तेरा. இது ராஜேஷ் கண்ணாவிற்காக Kishore Kumar பாடுவார். டூட்டுன்னு ஜாயே சப்னே மை டர்த்தா ஹூம், இந்த நாம் காணும் கனவுகள் எல்லாம் உடைந்து விடக்கூடாதே என்று நான் பயப்படுகின்றேன். இரவும் பகலும் உன்னையே பற்றி கனவு கண்டு கொண்டிருக்கின்றேன். இந்த கனவுகள் பத்திரமாக இருக்க வேண்டுமே, இது நனவுகளாக வேண்டுமே என்ற கவலை எனக்கு எப்போதும் இருந்து கொண்டிருக்கின்றது. டூட்டுன்னு ஜாய் என்றால் உடைந்து விடக்கூடாது.
மை டர்த்தாகும், எனக்கு பயமாக இருக்கின்றது என்றால் அற்புதமான காதல் இது, அற்புதமான உறவு இது, இது உடைந்து விடக்கூடாது. நிசுதின சப்பனோமே தேகா கருத்தாகும். நிசுதின என்றால் இரவும் பகலும், நிசு என்றால் இரவு, தின் என்றால் பகல், இரண்டிலும் சப்பனோமே சப்பனங்களில் தேகா கருத்தாகும் பார்த்து கொண்டே இருக்கின்றேன், நான் உன்னை பற்றியே பார்த்து கொண்டே இருக்கின்றேன். அந்த கனவுகள் எல்லாம் உடைந்து விடக்கூடாது, அதுதான் நான் பயப்படுகின்றேன். நயனா கஜராரே மத்துவாரே ஈஷாரே, இந்த கனவுகளில் இவளை எப்படி பார்க்கின்றான்? நயனா கஜராரே, கஜராரே நயனா என்றால் மை தீட்டிய விழிகள், கஜராரே என்றால் மை தீட்டிய, நயனா என்றால் கண்கள், அழகாக மையிட்டு கொண்டிருக்கின்றாள். மத்துவாரே என்றால் மயக்கம் கொடுப்பதாக இருக்கின்றது. ஏ இஷாரே, இஷாரே என்பது இங்கு பூடகமாக கவிஞர் ஒரு விஷயத்தை கூறியிருக்கின்றார். பெண்கள் வெளிப்படையாக சொல்லவில்லை, அப்பொழுது கண்கள் மூலமாக தன் காதலை வெளிப்படுத்தி இருக்கின்றாள். அதைத்தான் நயனா கஜராரே மத்துவாரே ஏ இஷாரே, மை தீட்டிய விழிகளினால், அந்த விழிகள் மூலமாக நீ உன் செய்தியை தந்தாயே, நீ உன் காதலை வெளிப்படுத்தினாயே. இஷாரே என்றால் இண்டிகேஷன், ஒரு கோடிட்டு காட்டுவது, உன்மேல் எனக்கு காதல் உள்ளது என்பதை. அந்த ஒரு காட்சியாகப்பட்டது, உன் கண்களால் நீ கூறியதாகப்பட்டது எப்பொழுதும் என் கனவில் இருந்து கொண்டே இருக்கின்றது. காலி தர்பன் தா யே மன் மேரா ரச் கயா ரூப் இஸ் பே தேரா. காலி தர்ப்பன், காலி தர்ப்பன் என்றால் வெறும் கண்ணாடியாக இருந்தது. தர்ப்பன் என்றால் முகம் பார்க்கும் கண்ணாடி. காலி தர்ப்பன் எம்டி மிரர், ஒன்றுமில்லாத வெறும் கண்ணாடியாக இருந்தது என் மனது. ரச்சகயா ரூப் இஸ்மே தேரா, ரச்சகயா என்றால் அமைந்து விட்டது, படைக்கப்பட்டு விட்டது. இந்த கண்ணாடியில் உனது உருவமானது படைக்கப்பட்டு விட்டது. இந்த கண்ணாடியில் எப்பொழுதும் உன்னைத்தான் நான் பார்க்கின்றேன். அதாவது தன்னை பார்க்கும் பொழுதும் அவனுக்கு இவளது உருவமே ஞாபகத்துக்கு வருகின்றதாம். அது இங்கு பூடகமாக குறித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, கண்களால் அவள் எப்படி காதலை சொன்னாள் என்பதையும் அழகாக கவிஞர் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்த பத்தி. चैन गवाया मैंने निंदिया गवाई, सारी सारी रात जागूं दूं मैं दुहाई, कहूँ क्या मैं आगे नेहा लागे जी न लागे, कोई दुश्मन था ये मन मेरा, बन गया मीत जाके तेरा. இது ஷர்மிளா டாகூருக்காக Lata Mangeshkar பாடுவதாக இந்த பத்தி அமைந்திருக்கும்.
சயனு கவாயா, சயன் என்றால் நிம்மதி. நிம்மதியே போய்விட்டது ஐயா உன்னை பார்த்தது பிறகு. இப்பொழுதும் உன் நினைப்பாகவே இருக்கின்றது. முன்பு எதுவுமே இல்லாமல், எந்த சிந்தனையும் இல்லாமல் நான் பாட்டுக்கும் இருந்து கொண்டிருந்தேன். உன்னை பார்த்த பிறகு என் நிம்மதி போய்விட்டது. எப்பொழுதும் மனது உன்னை நினைத்து துடித்து கொண்டிருக்கின்றது. நிந்தியா கவாயி, நிந்தியா என்றால் தூக்கம், தூக்கத்தையும் தொலைத்து விட்டேன். கவாயா கவாயி என்பதற்கு தொலைத்து விட்டேன், அது போய்விட்டது என்பது பொருள். சாரி சாரி ராத் ஜாகும் தூமை துஹாயி, சாரி சாரி ராத் என்றால் இரவு முழுவதும் ஜாகும் விழித்து கொண்டே இருக்கின்றேன். தூமை துஹாயி, துஹாயி என்பதற்கு பல அர்த்தங்கள் உள்ளது. இந்த இடத்தில் சத்தியமாக சொல்கின்றேன், நிச்சயமாக சொல்கின்றேன், நான் தூங்குவதே இல்லை, உன்னை நினைத்து கொண்டே இருக்கின்றேன் என்று கூறுவதாக இந்த சொல் அமைந்துள்ளது. துஹாயி என்றால் ப்ராமிஸ் என்ற அர்த்தத்தில் இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. कहूँ क्या मैं आगे नेहा लागे जीना लागे, कहूँ क्या मैं आगे नेहा लागे जीना लागे. कहूँ क्या मैं, என்னத்த சொல்லுவேனா, ஆகே கியா கஹூ மை, மேலே நான் என்ன சொல்றது, உன்னை பற்றியே நினைச்சிட்டு இருக்கேன். நேஹா லாகே, நேஹா என்றால் அன்பு, உன்மேல் அன்பு வந்து விட்டது எனக்கு. ஜீனா லாகே, வேறு எந்த இடத்திலும் மனம் செல்ல மாட்டேன் என்கின்றது. ஜீனா லாகே, வேறு எந்த இடத்திலும் மனம் லயிக்க மாட்டேன் என்கின்றது, உன்னையே நினைத்து கொண்டிருக்கின்றது. கோயி துஷ்மன் தாயே மன் மேரா பன் கயா மீ ஜாக்கே தேரா. என் மனமே எனக்கு விரோதியாகிவிட்டது. கோயி துஷ்மன் தா, துஷ்மன் என்றால் விரோதி. என் மனம் எனக்கு விரோதியாகிவிட்டது ஐயா. என் மனம் மேரா, எனது மனம். ஏனென்றால் பனுகயா மீத் ஜாக்கே தேரா, உனது நட்பை அது எடுத்துக்கொண்டு விட்டது. என்னை அறியாமல் அதன் அதன் அதனுள் உனது நட்பு வந்து விட்டது. என் மனம் என்னை தெரியாமலேயே, எனக்கு அறியாமலேயே உன் வயப்பட்டு விட்டது. அதனால் இந்த மனத்தை நான் எப்படி நம்புவேன்? என்னிடம் இருந்து கொண்டு அது உன்னை நினைக்கின்றதே. கோயி துஷ்மன் தாயே மனுமேரா, இது ஒரு எனக்கு விரோதியோ, இது இப்படி செய்து விட்டதே என்று Sharmila Tagore பாடுவதாக இந்த பத்தி அமைந்திருக்கின்றது. அடுத்த பத்தி, बागों में फूलों के खिलने से पहले तेरे मेरे नैनों के मिलने से पहले, बागों में फूलों के खिलने से पहले तेरे मेरे नैनों के मिलने से पहले, कहाँ थी ये बातें मुलाकातें ऐसी रातें, टूटा तारा था ये मन मेरा बन गया चांद होके तेरा।
பாகோமே பூலோं கே கில்னே சே பஹலே, தோட்டங்களில் பூக்கள் மலர்வதற்கு முன்பு, கில்னே சே பஹலே என்றால் மலர்வதற்கு முன்பு, தேரே மேரே நயனோं கே மில்னே சே பஹலே, உனது கண்களும் எனது கண்களும் சந்திப்பதற்கு முன்பு, தேரே மேரே எனதும் உனதும், உனதும் எனதும், நயன் என்றால் கண்கள், மில்னே சே பஹலே சந்திப்பதற்கு முன்பு, பாக் பாக் என்றால் தோட்டம், தோட்டங்களில் பூக்கள் மலர்வதற்கு முன்பு, உனது கண்களும் எனது கண்களும் சந்திப்பதற்கு முன்பு, கஹாந்தியே பாத்தேன், இந்த விஷயங்கள் எல்லாம் எங்கு இருந்தது? ஒன்றுமே புரியவில்லையே, திடீரென்று எப்படி என் மனது இப்படி ஆகிவிட்டது? இதற்கு முன்பு எல்லாம் சாதாரணமாக இருந்ததே. கஹாந்தியே பாத்தேன், இந்த விஷயங்கள் எல்லாம் எங்கு இருந்தது? இந்த விஷயங்கள் என்பது அவர்கள் மனதில் தோன்றுகின்ற உணர்வுகளை இங்கு குறிப்பிடுகின்றார்கள். முலாகாத்தே, முலாகாத்தே என்றால் சந்திப்புகள். சந்திக்கவில்லை என்றால் கஷ்டமாக இருக்கின்றது, மனது துடிக்கிறது. இந்த சந்திப்பை பற்றி முன்பெல்லாம் நாம் நினைக்கவே இல்லையே, இவையெல்லாம் எங்கிருந்தது? ஐசி ராத்தே, இப்படிப்பட்ட இரவுகள் எங்கிருந்தன? முன்பெல்லாம் நிம்மதியாக படுத்தால் தூங்கினேனே, இப்பொழுது தூக்கமே வரவில்லையே, இந்த இரவுகள் எல்லாம் முன்பு எங்கு இருந்தன என்று கேட்கின்றார்கள். ஒருவருக்கொருவர் கேட்கின்றார்கள், ஒருவர் ஒருவரும் மாறி மாறி கேட்கின்றார்கள். இவை எப்படி இருந்தது? நானும் அப்படித்தான் இருக்கின்றேன், நீயும் அப்படித்தான் இருக்கின்றாய் என்பது போல மாறி மாறி கேட்டுக்கொள்வதாக இந்த பத்தி அமைந்திருக்கும். டூட்டா தாரா தாயே மன் மேரா பன் கயா சாந்த் ஹோகே தேரா. என் மனமாகப்பட்டது உடைந்து போன சிதறி போன நட்சத்திரங்களைப் போல இருந்தது. ஆனால் உன்னை பார்த்த பிறகு அது முழு நிலவாகி அந்த முழு நிலவும் உனக்கு சொந்தமாகிவிட்டது. பனுகய சாந்த் ஹோகே தேரா, சந்திரனாக மாறி உன்னுடையதாகவும் அது ஆகிவிட்டது என்று மிகவும் அற்புதமாக கூறுகின்றார். அதாவது காதலில் மனம் எவ்வளவு உயர்ந்த நிலையை அடைகின்றது, எவ்வளவு அற்புதமான உணர்வுகளை அது உணர்ந்து கொள்கின்றது என்பதையெல்லாம் இந்த பாடலில் அழகாக சித்தரித்திருக்கின்றார். இந்த பாடல் உங்களுக்கு புரிந்ததா? நீங்களும் ஒருமுறை பாடி பார்க்கின்றீர்களா? இந்த பாடல் பிடித்தது என்று நீங்கள் கருதினால் உங்கள் கமெண்ட்டுகளை எழுதவும், உங்களது எண்ணங்களை பதிவு செய்யவும். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதன் மூலம் அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பது ஏதுவாக இருக்கும். சப்ஸ்கிரைப் செய்ய தனியாக கட்டணம் எதுவும் இல்லை. சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்த வேண்டியதுதான், அவ்வளவுதான். சரியா? செய்கிறீர்களா? நன்றி, தன்யவாத்.